கனிம வளங்கள் மீது மாநில அரசுகள் வரி விதிக்கும் உரிமையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இந்த தீர்ப்பு செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்ல கொஞ்சம் மாறுதல்களையும் மாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் மத்திய அரசுக்கு ஏற்படுத்தும் தான் நான் நினைக்கிறேன். ஒரு மாநிலம் மாநில எல்லைக்குள்ள வந்து கனிம வளங்கள் இருக்கு அப்படின்னா அது மாநிலத்தோட உரிமை சார்ந்த விஷயம். அதுக்கு மேல வந்து வரி விதிக்கிற அதிகாரமும் மாநிலத்துல மாநிலத்துக்கு இருக்கு. ஆனா இப்போதைக்கே நிர்மலாமா சமர்ப்பித்த பட்ஜெட் வந்து அடி வாங்கிருச்சு என்பதுதான் என் கருத்து. என்ன காரணம்னா, இது ஒரு பெரிய வரவீனம் மத்திய அரசாங்கத்துக்கு, இது பெரிய வரவீனம். இந்த வரவீனத்தை கணக்குல வச்சுதான் பட்ஜெட்ல நிறைய அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்ப bjp ஆள்ற மாநிலமும் இதை மறுக்க முடியாது. ஏன்னா அது மாநிலத்துக்கு அவங்களுக்கு வருவாய். நாலு ஜாதி தான் மொத்தமே, விவசாய விவசாயிகள், பெண்கள், ஏழைகள்னு பிரம்மாண்டமா நீட்டி முழக்கினாங்க நிர்மலாமா. ஆனா அந்த விவசாயிகளுக்கான தொலைநோக்கு பார்வையோட திட்டம் இருக்கானா? இல்ல. ஒரு கிராமத்துல நூறு நாள் வேலை வாய்ப்புங்கிறது தான் உண்மையான வேலை வாய்ப்பு கொடுக்கும் அந்த ஜனங்களுக்கு. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை கொஞ்சம் கொஞ்சமா மத்திய அரசாங்கம் கைவிட்டுக்கிட்டே வருது. வருஷா வருஷமே அதுக்கான பட்ஜெட்டும் குறையுது. இந்த பட்ஜெட் என்ன ஆச்சுன்னா, போன தடவை செலவான தொகையை விட இந்த வாட்டி குறையா கொடுத்துருக்காங்க. அன்புமணி சொல்லியிருந்தாருங்க, நீங்க இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்திருந்தா பட்ஜெட் பட்ஜெட்ல தமிழ்நாடு பேர் இடம் பெற்றிருக்கோம்னு. அது தவறான பார்வை. என்ன காரணம்னா, அப்ப தமிழ்நாட்டுல இருந்து நம்ம ஜிஎஸ்டி வரி கொடுக்கவே இல்லையா? தமிழ்நாட்டுல இன்கம் டேக்ஸ் கட்டுறதே இல்லையா? தமிழ்நாட்டுல இருந்து மத்திய தொகுப்புக்கு நம்ம வரி பங்கீடே கிடையாதா?
மத்திய பட்ஜெட்ல வந்து நிதியை குறைச்சதுனால நாங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள அப்படின்னு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய முடிவு வந்து ஒரு ஆரோக்கியமானதா?
ஆரோக்கியமானது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ஒரு ஃபெடரல் செட்டப்ல எந்த புறக்கணிப்பும் சரி கிடையாது.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி, வணக்கம்
சார். இன்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியே வந்திருக்கு. அதாவது ஒன்பது பேர் ஒன்பது நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு. அதாவது என்ன சொல்றாங்க அந்த தீர்ப்பில் அப்படின்னா, கனிம வளங்கள் மீது மாநில அரசுகள் வரி விதிக்கும் உரிமையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இந்த தீர்ப்பு செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்ல கொஞ்சம் மாறுதல்களையும் மாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் மத்திய அரசுக்கு ஏற்படுத்தும் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ஸ்டேட் சப்ஜெக்ட், சென்ட்ரல் சப்ஜெக்ட், இது எல்லாருக்கும் தெரியும். ஒத்திசைவு பட்டியல், இதை பற்றி நிறைய விவாதங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுல ஸ்டேட் சப்ஜெக்ட்ல சுரங்கம், கனிம வளங்கள், சுரங்க தொழில் எல்லாமே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து பார்லிமெண்ட்ல ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணாங்க. அந்த ஆக்ட் வந்து மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெவலப்மெண்ட் ஆக்ட்னு பேருங்க. அதாவது எம்எம்டிஆர் எம்எம்டிஆர் ஆக்ட். இந்த ஆக்ட் படி கொஞ்சம் கொஞ்சமா மாநில கனிம வளங்கள் மீது வரி செலுத்து வரி வசூல் பண்ணுகிற உரிமையை வந்து டெல்லி எடுத்துக்க ஆரம்பிச்சது. modi அரசு வந்த பிறகு அது முழுக்க முழுக்க டோட்டலாவே மத்திய அரசின் வருவாயாவே மாறிடுச்சு. இப்போ சமீபத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரிசாவோட முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பத்து வருஷமா வந்து ஒரிசாவுக்கு மத்திய அரசாங்கம் ராயல்டி கொடுக்கல, ஏன்னா ஒரிசால வந்து சுரங்க தொழில், கனிம வளங்கள் ரொம்ப ஜாஸ்தி. ஒரிசா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், இதுல பெரும்பாலான மாநிலங்கள் bjp ஆள்ற மாநிலம் தான். ஸோ அவங்க இவ டெல்லி கொடுக்கலனாலும் bjp ஆள்ற மாநிலங்கள் கேட்கல. ஒரிசா மட்டும் அவர் நவீன் பட்நாயக் ஆட்சி நடந்துகிட்டு இருந்ததுனால அப்பப்போ வந்து இது டிமாண்ட் வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ராயல்ட்டி கொடுக்கணும் எங்களுக்கு, மாநிலத்தோட பெரிய வருவாய், எங்களை வரி விதிக்கவும் விட மாட்டேன்றீங்க, ஜிஎஸ்டிங்கிற ஒரு பேண்ட் ஒரு பேண்ட் வேகன்ல எல்லாரும் இருக்கிறோம், எங்களோட வருவாயே குறைஞ்சு போச்சுங்கிறது அவங்க குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டிலையும் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் கீழே மணல் வருதுங்க, மணல் வருது, ரெட் சாண்ட் வருது, சிவப்பு மண். ரொம்ப நமக்கு வந்து அந்த ஒரிசா மாதிரி வந்து நமக்கு அவ்வளோ பெரிய கனிம வளங்கள் கிடையாது, இருந்தாலும் இதெல்லாம் வருது. ஆனால் மத்திய அரசு அவ்வப்போது, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு modi அரசு வந்தபோது மாநில அதிகாரங்களை தலையிடுறது, மாநில உரிமைகளை தட்டி பறிக்கிறது, இது தொடர்ந்து செஞ்சுட்டே வராங்க. சமீபத்திய உதாரணம், மணல் மணல் அள்ளுகிற விஷயத்துல முறைகேடு நடந்ததா சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கெல்லாம் வந்து இடி நோட்டீஸ் அனுப்புனது. இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். மணல் ஒப்பந்ததாரர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அவங்க அவங்க பேர்ல போடப்பட்டிருந்த அந்த இடியோட அறிக்கையை வந்து அவங்க சென்னை உயர்நீதிமன்றம் குவாஷ் பண்ணிருச்சு. இது தொடர்ந்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில் நடந்து வருகிற ஒரு போர். இதுல தான் இன்னைக்கு காலையில வந்த இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப முக்கியமான தீர்ப்பாக எல்லாருமே பார்க்கிறோம். என்னன்னா, power of state legislature to levy tax on mineral rights. ஒரு மாநிலம் மாநில எல்லைக்குள்ள வந்து கனிம வளங்கள் இருக்கு அப்படின்னா அது மாநிலத்தோட உரிமை சார்ந்த விஷயம். அதுக்கு மேல வந்து வரி விதிக்கிற அதிகாரமும் மாநிலத்துல மாநிலத்துக்கு இருக்கு. இது வந்து என்ட்ரி ஃபார்ட்டி நைன்ல இருந்து, அதாவது அரசியல் சாசனத்தோட மாநில பட்டியல் என்ட்ரி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இந்த ரைட் வருது என்பது உச்சநீதிமன்றத்துல ஒன்பது நீதிபதிகள் அடங்கிய அமர்வு, எட்டு நீதிபதிகளோட தீர்ப்பு. நாகரத்னமா மட்டும் அவங்க வந்து டிசன்ட் ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஜட்மெண்ட் இன்னும் நமக்கு காப்பி வரல, டீட்டெயில்ஸ் தெரியல. இப்போ entry forty nine, entry fifty. Entry பிப்டியில என்னன்னா பார்லிமெண்ட்டுக்கு சில லிமிடேஷன்ஸ் கொடுக்கறதுக்கான அதிகாரம் இருக்கு. அப்ப நாற்பத்தொம்போதும் ஐம்பதும் இதுல வந்து பார்லிமெண்ட் அதிகாரம் தானே உயர்ந்தது, நாற்பத்தொம்போது வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட் தானே என்கிற வாதம் தான் இந்த வழக்குல நடந்துகிட்டே இருந்தது. ஆனா இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாற்பத்தி ஒன்பதுங்கிறது தனி டிஸ்டிங்க்ட், ஐம்பதுங்கிறது டிஸ்டிங்க்ட். இதுல வந்து நாற்பத்தி ஒன்பதின் படி வந்து மாநிலங்களுக்கு வரி விதிக்கிற உரிமையை மறுக்க முடியாது. அப்ப இப்போ வந்து மாநிலங்கள் வரி விதிக்கலாமா, உடனடியா வரி விதிக்கலாமா, ஏற்கனவே விதித்த வரிக்கும் இது பொருந்துமா, இந்த கேள்வி வருது. அதாவது இது இனிமேல் தான் இது அமலுக்கு வருமா, ரெட்ரோஸ்பெக்டிவா அமலுக்கு வருமா? மத்திய அரசாங்கம் இந்த விவாதங்களோட முடிவுல, வாதத்தோட முடிவுல என்ன சொல்லுச்சுன்னா, ரெட்ரோஸ்பெக்டிவா கொடுக்காதீங்க, மத்திய அரசாங்கத்தோட பட்ஜெட்டு, நிதி ஆதாரம் எல்லாத்தையுமே அது பாதிக்கும். இனிமேல் என்று ஏதாவது ஒரு கால அவகாசம் கொடுத்து அப்படியான தீர்ப்பு கொடுங்க என்று உச்சநீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டது. அந்த விவாதத்தை, அது குறித்த வாதத்தை வந்து புதன்கிழமைக்கு தள்ளி வச்சிருக்காங்க. வர்ற புதன்கிழமைக்கு உச்சநீதிமன்றம் தள்ளி வச்சிருக்கு. அது வந்தா தான் பட்ஜெட்ல இது எவ்வளவு பிரம்மாண்டமான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது தெரிய வரும். ஆனா இப்போதைக்கே நிர்மலா அம்மா சமர்ப்பித்த பட்ஜெட் வந்து அடி வாங்கிருச்சு என்பதுதான் என் கருத்து. என்ன காரணம்னா, இது ஒரு பெரிய வரவீனம், மத்திய அரசாங்கத்துக்கு இது பெரிய வரவீனம். இந்த வரவீனத்தை கணக்குல வச்சுதான் பட்ஜெட்ல நிறைய அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்ப bjp ஆள்ற மாநிலமும் இதை மறுக்க முடியாது. ஏன்னா அது மாநிலத்துக்கு அவங்களுக்கு வருவாய். இல்ல bjp கூட்டணி அரசு ஆண்டாலும் மறுக்க முடியாது. ஒரிசா பெரிய இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்ல இந்தியாவில ரொம்ப பெரிய மாநிலம், bjp ஆட்சி இப்போ, அவங்களும் இதை மறுக்க முடியாது. இப்படி ஒரு இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி பட்ஜெட்டுக்கு அடுத்தாற்போல வந்த இந்த தீர்ப்பு வந்து பட்ஜெட்டை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு.
இன்னொரு கேள்வி ஒன்று சார், நிதியமைச்சர் வந்து நேற்று தாக்கல் செய்த பட்ஜெட்ல வந்து தொலைநோக்கு திட்டங்கள் வந்து இருக்கிற மாதிரி தோணுதா இல்லை இருக்கா?
தொலைநோக்கு திட்டங்கள் என்றால் மகாராஷ்டிராவில் உள்ள ஹார்பர், அப்புறம் நிறைய ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதெல்லாம் வந்து ஒரு ஸ்லோவா செய்யக்கூடிய மேட்டர் தான். ஒரு three four years five years கூட ஆகும். அதை நம்ம தொலைநோக்கு திட்டம்னு நம்ம எடுத்துக்கிடலாம். தமிழ்நாட்டுக்கு திட்டமில்லை என்பது மனக்குறை. ஆனா சில மாநிலங்கள்ல அறிவிக்கப்பட்டிருக்கிற திட்டங்களோட அந்த ஃப்ளோ பேக் நமக்கும் அதுல பெனிஃபிட் கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்தியா முழுவதுக்கும் பேலன்ஸான ஒரு பட்ஜெட்டா தெரியல. இந்தியா இந்த உதாரணமா இந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு தீர்ப்பு குறித்த தாவா இருக்கிறதே கூட அவங்க யூகிச்சிருக்கலாம். ஏன்னா பொதுவாக வந்துங்க சுரங்கம், சுரங்க தொழில், அது மூலமா கிடைக்கிற வருவாய், அந்த வருவாயிலிருந்து ராயல்டி பகிர்ந்தே கொடுக்கல, பத்து வருஷமா நிலுவையில இருக்குங்கிறது தான் பெரிய குறைபாடு. அதுக்கு பட்ஜெட்ல ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கணும், அப்படியெல்லாம் கொடுக்கல. அப்ப எல்லாமே மத்திய அரசாங்கத்தோட வருவாய், மத்திய அரசாங்கத்தோட வருவாயை வந்து மாநிலங்களுக்கு நாங்க பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்கல, அதுக்கு பதிலா மத்திய அரசாங்கத்தோட திட்டம், அந்த திட்டத்தின் பலன் மாநிலங்களுக்கு கிடைக்கும். இப்படி வந்து மீண்டும் அந்த ஒற்றை ஆட்சி தான். அதாவது டெல்லி டெல்லியை சார்ந்து எல்லாரும் இயங்கணும். பட்ஜெட்னா இந்தியா முழுவதுக்கும், இந்தியா முழுவதுக்கும் வந்து திட்டங்களை போடுகிற உரிமை எங்களுக்கு தான் இருக்கு. அப்போ மாநில அரசு எதுக்கு இருக்கு? மாநில அரசு என்ன திட்டம் போட முடியும்? எப்படி வந்து மாநில அரசு மாநில மக்களை திருப்திப்படுத்த முடியும்? இங்க இருக்கிற சாதாரண கிராமத்துல இருக்கிறவங்க டெல்லியவா பார்த்துட்டு இருக்க முடியும்? இப்படியான பல கேள்விகள். விவசாயம் நாலு ஜாதி தான் மொத்தமே. விவசாய விவசாயிகள், பெண்கள், ஏழைகள்னு பிரம்மாண்டமா நீட்டி முழக்கினாங்க நிர்மலாமா. ஆனா அந்த விவசாயிகளுக்கான தொலைநோக்கு பார்வையோட திட்டம் இருக்கானா? இல்லை. உதாரணமா எம்எஸ்பி, எம்எஸ்பி வந்து லீகலைஸ் பண்ணணும். லீகலைஸ் பண்றதுக்கு இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதாவும் அந்த ப்ராமிஸ் கொடுத்துருக்கு, congress உம் கொடுத்துருக்கு. அதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கல. மினிமம் சப்போர்ட் பிரைஸ் இது எந்த காலத்துல இருந்து பெண்டிங்னா என்னோட அக்ரிகல்ச்சர் காலேஜ் டேஸ்ல இருந்து இது பெண்டிங். அப்போ எத்தனை வருஷமா நிலுவையில் இருக்கிற விஷயம் பாருங்க. அப்போ இயல்பாக பட்ஜெட்ல அதுக்கான இண்டிகேஷன் கொடுத்துருக்கலாம். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நாங்க லீகலைஸ் பண்றதை நோக்கி போறோம் அப்படி இண்டிகேஷன்ஸ் கொடுத்துருக்கலாம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. விவசாயிகளுக்கான நேரடி பலன் கொடுக்கக்கூடிய திட்டங்களும் எதுவும் இல்லை. அந்த விவசாயிகளுக்கு வந்து மாதம் ஆண்டுக்கு இவ்வளவு ரூபான்னு கொடுக்கிற பணம், அந்த பணத்தை மட்டும்தான் வந்து அது பிரதானப்படுத்தி இருக்கிறாங்க. அதே நேரத்துல நூறு நாள் வேலை வாய்ப்பு, நூறு நாள் வேலை வாய்ப்புல தமிழ்நாட்டுல சில கருத்துக்கள் எதிரான கருத்து இருக்குங்க. நூறு நாள் வேலை வாய்ப்புனால வந்து விவசாய கூலிகள் கிடைப்பதில்லை, விவசாய தொழிலாளர்கள் கிடைப்பதில்லைங்கிறது நம்மளோட பொதுவான குறைபாடு. ஆனா பிற மாநிலங்கள்ல அது தேவைப்படுது. இப்ப பீகார், uttarpradesh மாதிரியான மாநிலங்கள்ல லேண்ட் ஹோல்டிங் ரொம்ப கம்மியா இருக்கு, ஃபெர்டிலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ வந்து சுற்றிலும் வறண்ட பகுதியா இருக்கிற ஒரு கிராமத்துல நூறு நாள் வேலை வாய்ப்புங்கிறது தான் உண்மையான வேலை வாய்ப்பு கொடுக்கும் அந்த ஜனங்களுக்கு. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை கொஞ்சம் கொஞ்சமா மத்திய அரசாங்கம் கைவிட்டுக்கிட்டே வருது. வருஷா வருஷமே அதுக்கான பட்ஜெட்டும் குறையுது. இந்த பட்ஜெட் என்ன ஆச்சுன்னா, போன தடவை செலவான தொகையை விட இந்த வாட்டி குறையா கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணமா தமிழ்நாட்டுல இப்ப எங்க கிராமங்கள்ல எல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு ஒரு மூணு மாசமாவே இல்லை. ஆனா மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மாநில அரசாங்கம் சரியா கவனிக்கல, நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு வேலைக்கு போனோம், பணம் கொடுக்கல என்று அது மாநில அரசு பேர்ல தான் பழியா மாறும். ஆனா அது வந்து மத்திய அரசாங்கத்தோட திட்டம், மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட திட்டம் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். இப்போ அதுக்கான பணத்தையும் குறைச்சிட்டாங்கும் போது வட மாநிலங்களும் இது பெரிதா பாதிக்கப்படும். ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு சப்ஸ்டான்சியல் இன்கம். அப்போ பட்ஜெட்ல வந்து யாருக்கான அலோகேஷன் ஜாஸ்தியா இருக்குன்னு பார்த்தால் அது வந்து பெரும் முதலாளிகளுக்கானதா இருக்கு. இல்லைன்னா மெட்டல், தங்கம், வெள்ளி, இந்த பிளாட்டினம். நீங்க பிளாட்டினத்துக்கான ஜிஎஸ்டியவும் பிற ஜிஎஸ்டியும் ஒப்பிட்டீங்கன்னா பிளாட்டினம் ஜிஎஸ்டி ரொம்ப கம்மியா இருக்கு. அது எப்படி ஒரு தொலைநோக்கு பார்வைன்னு எனக்கு புரியல. பிளாட்டினத்துக்கு எதுக்கு ஜிஎஸ்டி கம்மியா கொடுக்கணும்? இப்ப தங்கத்துக்கு இம்போர்ட் டியூட்டி குறைச்சிருக்காங்க, எல்லாரும் வந்து ஒரு சவரன் விலை குறைஞ்சிருச்சுன்னு போய் மக்கள்லாம் நகைக்கடையில அலை மோதுது கூட்டம்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு ரெண்டு நாள் ஒரு வார கூத்து தான். அதுக்கு பிறகு திருப்பி அது விலை ஏறத்தான் செய்யும். என்ன காரணம் அப்படின்னா, இந்தியாவில வந்து தங்கத்தோட நுகர்தல் அதிகமா இருக்கு. அதே நேரத்துல வந்து நமக்கு நம்ம நாட்டுல தங்க உற்பத்திங்கிறது கிடையாது. நம்ம தங்க சுரங்கங்கள்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முந்தைய அதெல்லாம் நமக்கு டீஃபங்க்ட் ஆயிடுச்சு. வெள்ளைக்கார ஆட்சி காலத்திலேயே கதை முடிஞ்சு போச்சு. தங்கம் நம்ம வந்து மூலப்பொருளை வாங்கி அதை இங்க உருக்கி எடுத்து சுத்த தங்கம் எடுக்கிற தொழில் நம்ம பண்றோம் இந்தியால. அது கோல்டு ஓர், அதாவது தங்கம் கலந்த மூலப்பொருள். அதோட வந்து நெஜ தங்கத்தையும் கலந்து கொண்டு வந்துடுறாங்க. பெரும்பாலும் குஜராத்தை சேர்ந்தவங்க தான் இதுல பெனிஃபிட் ஆறாங்க. குஜராத்ல இருக்கிற கிஃப்ட் சிட்டில பெரிய சில்வர் ஸ்கேம் இருக்கு. அவங்களுக்கு தான் இது வந்து மேலும் வந்து சலுகை கொடுத்துருக்காங்க, இம்போர்ட் டியூட்டி குறைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து கோல்டு ஓருக்கு ஜீரோ டியூட்டியில் இருக்கு. அப்போ வந்து இது ஒரு சைட்ல பார்த்தா பெரும் முதலாளிகளுக்கும் நகை வியாபாரிகளுக்கும் ரொம்ப விலை மதிப்பற்ற உலோகங்களை இறக்குமதி பண்றவங்களுக்கு தான் இந்த இதுல பெனிஃபிட் இருக்கு. சாதாரண ஜனங்களுக்கு பெனிஃபிட்டே இல்லை. மாத சம்பளம் வாங்குறவங்க அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லை. இதுதான் இதுல குறைபாடா இருக்கு. அப்போ எது தொலைநோக்கு பார்வையா இருக்கும்னா, டாக்ஸ் நெட்டுக்குள்ள நிறைய பேரை கொண்டு வர்றது. இப்ப இந்தியாவில வந்து பெரிய பெரிய முதலாளிகள் இருக்காங்க, அவங்க பல தொழில்கள் பண்றாங்க, அவங்க செலுத்துற வரி பங்களிப்பு பார்த்தா ரொம்ப குறைவா இருக்கு.
அதே நேரத்துல மாச சம்பளம் வாங்குறவங்க அவங்கள வந்து அவன் சம்பளம் வரியை கழிச்சுட்டு தான் கொடுக்குறான். அதனால வந்து சம்ப அவங்களோட அவங்களோட பங்களிப்பு அதிகமா இருக்கு. இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ற மாதிரியான ஒரு வரி விதிப்பு கொள்கை அது லேக்கிங். அது போன பட்ஜெட்டும் அப்படிதான் இருந்தது, இந்த பட்ஜெட்டும் அப்படிதான் இருக்கு.
மத்திய பட்ஜெட்ல வந்து நிதியை குறைச்சதுனால நாங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள அப்படின்னு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய முடிவு வந்து ஒரு ஆரோக்கியமானதா?
ஆரோக்கியமானது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ஒரு ஃபெடரல் செட்டப்ல எந்த புறக்கணிப்பும் சரி கிடையாது. ஆனா ஸ்டாலின் அறிவிச்ச பிறகு பல congress முதல்வர்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு டோக்கனா முதலமைச்சர்கள் மட்டும்தான் போக மாட்டாங்க, உயர் அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள், ஒருவேளை சீனியர் அமைச்சர்களும் கலந்து கொள்ளலாம் தான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். அதாவது பட்ஜெட்டுக்கான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டியது ஒரு அரசியல் தலைமையின் கடமை. அந்த எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக முதலமைச்சர் போகல. ஆனா கண்டிப்பாக கமிட்டி கூட்டத்துல கலந்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதுலதான் நமக்கு அலோகேஷன் வரும். அப்போ பிற அதிகாரிகளோ இல்லை சீனியர் அமைச்சர்களோ போவாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். பொதுவாக ஜனநாயகத்துல புறக்கணிப்புகள் ஆரோக்கியமானது இல்லை என்பதுதான் என் கருத்து. சட்டமன்றமா இருந்தாலும் புறக்கணிக்க கூடாதுங்க என்பதுதான் என் கருத்து.
சார், ஆந்திரா பீகாருக்கு வந்து அள்ளி கொடுத்துருக்காங்க பட்ஜெட்ல அப்படின்னு சொல்றதன் மூலம், திமுக வந்து பேசியதன் மூலம் அந்த மாநிலத்தில் வந்து bjp கூட்டணியை வந்து வலுப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
bjp கூட்டணி ஆந்திரா பீகார், இந்த பீகார்ல bjp கூட்டணி வலுவிழந்திருக்கிறதுங்கிறதா உண்மை. என்ன காரணம்னா சமீபத்திய இடைத்தேர்தலில் கூட அவங்களால ஜெயிக்க முடியல, ஆளுங்கட்சியாக இருந்தோம். அப்போ பீகாருக்கு அப்படி எந்த அளவுக்கு விஸ்தாரமா கொடுத்துருக்காங்கிறதுலயும் எனக்கு சந்தேகம் இருக்கு. என்னன்னா வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப லாங் டேர்ம் பிளானிங்கு. அப்புறம் பீகாரோட பாலங்கள் கட்டுமானம் ஏற்கனவே இடிஞ்ச பதினாறு பாலத்துக்கே அங்க இன்னும் கணக்கு வரல. ஆந்திரால வந்து அமராவதிக்கான பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் ஃபண்டில இருந்தே கொடுக்கல. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா மல்டிலேட்டரல் பாடி மூலமாக இதுக்கான ஏற்பாடு செஞ்சு தரப்படும் தான் சொல்லியிருக்கு. அதாவது ஒரு ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் இல்லைன்னா வந்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு, இந்த மாதிரி நிறைய மல்டிலேட்டரல் பாடி இன்டர்நேஷனலா இருக்கு. அவை அவை வந்து பல்வேறு அலோகேஷன்ஸை கொடுக்குறாங்க. சின்ன வட்டியெல்லாம் அதுக்கு உண்டு. அதுக்கு நிறைய நிபந்தனைகள் விதிப்பாங்க. ஐஎம்எஃப் நிபந்தனைகளால தான் வந்து congress அரசாங்கம் ரொம்ப பின்னடைவை சந்திச்சது. அப்படியான ஒரு ஏற்பாடு தான் அமராவதிங்கிற புது தலைநகருக்கு பிப்டீன் தௌசண்ட் குரோர்ஸ் வரைக்கும் மத்திய அரசாங்கம் ஏற்பாடு தான் செஞ்சு கொடுக்கு. மத்திய அரசாங்கத்தோட ஃபண்டிங்ல இருந்து கொடுத்த மாதிரி அந்த பட்ஜெட்டுக்கு படிச்சு பார்த்தாலும் அது தெரியல. மற்றபடி ஆந்திரால வந்து திருப்பி ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தான் பெரிய முக்கியத்துவம் தராங்க. ஆனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இப்போ ரோடே வருதுன்னே வச்சுங்களேன், சாதாரண ஒரு ரோடு ஏதோ ஒரு ரோடு எடுத்துக்கங்க. இப்போ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பல ரோடுகள், ரோடுகளோட உள் கிராமங்கள்ல வளர்ச்சி ஏற்பட்டது தாங்க. ரோடு வந்து ரோடுனால பயன் இருக்கும். இப்போ உள்கிராம வளர்ச்சின்னா இன்றைய தேதிக்கு வந்து கிராமப்புறங்கள்ல வறுமை ரொம்ப அதிகமா இருக்கு. சாதாரண எங்க ஊர்ல எல்லாம் வந்து இரவு இரவு நேர டிஃபன் கடை இதெல்லாமே படுத்துருச்சுங்க. அஞ்சு கடை இருந்த இடத்துல இப்ப ரெண்டு கடை தான் இருக்கு. நீங்க சாதாரண ப பரோட்டா கடையில போய் பாத்தீங்கன்னா கூட கூட்டம் குறைவா தான் இருக்கு. அவனோட டேர்ன் ஓவர் குறைஞ்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா விலைவாசி உயர்வு மிக மிக அதிகமா இருக்கு. அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய கிராம பொருளாதாரம்னா முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு அதுல ஒரு எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பிற செலவுகள், இதர செலவு. ஒரு டவுனுக்கு போறான், ஒரு பரோட்டா கடையில பரோட்டா சாப்பிட்டு வருவான், இல்ல நான்வெஜ் சாப்பிட்டு வருவான். அப்படி இதர செலவுகளுக்கு பணம் இருந்துச்சு. இப்போ பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல பதினோராயிரம் ரூபாய்க்கு வந்து வாழ்க்கை செலவே அதிகரிச்சிருச்சு. டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்குங்க. மாசம் மாசம் ஆவரேஜா பார்த்தா ஏப்ரல் மாசத்துக்கும் இப்ப இருக்கிற நிலைமைக்கு இடையில ஃபார்ட்டி பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டா கணக்கு எடுத்து பார்த்தோம்னா ஒரு குவார்டருக்கு டுவெண்ட்டி ஏறுது ஒரு ஒரு கால ஆண்டுக்கு. அப்போ பத்தாயிரம் ரூபா நமக்கு வந்து வரவு, அது வந்து ஏறுறதே இல்லை. ஆனா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம முன்னாடி எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருந்ததெல்லாம் இப்போ பன்னெண்டாயிரம் ரூபாயா செலவாயிடுச்சு. அப்ப நமக்கு வந்து வேற செலவுகள் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. இப்ப வேற செலவு செய்யலை அப்படின்னா அந்த தொழில் வந்து படுத்துரும். அதை நம்பி ஒரு நாலு பேர் கடையில வேலைக்கு நிற்பான், அவனுக்கு வேலை இல்லை. இது நீங்க எல்லா குறுநகரங்கள்லயும் இந்த குறைபாடை கேட்கலாம். சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல இது தெரியாது. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் மாதிரி பெருநகரங்கள்ல தெரியாது. ஆனா குறுநகரங்களுக்கு போக, டவுன் பஞ்சாயத்து இந்த மாதிரியான குறுநகரங்கள், இல்லை வந்து ஒன்றிய தலைநகரங்கள், யூனியன் பஞ்சாயத்து யூனியனோட கேபிட்டல்ஸ், இங்க போனீங்கன்னா இந்த குறை நிறைய இருக்கு. பஜாரே வந்து ராத்திரி ஏழு மணிக்கு மேல அடங்கிருது. ஆனா குறுநகர பஜார் அடங்கக்கூடாது. பத்து மணி வரைக்கும் அங்க வியாபாரம் நடக்கணும். துணி கடை வச்சிருப்பாங்க, கட் பீஸ் கடை வச்சிருப்பாங்க, அதுலலாம் வியாபாரம் நடக்கணும். அதெல்லாம் இல்லைங்க. ஊர்லேயே இருந்தா அதே குறைபாடு தான் சொல்றாங்க. ஏன்? ரோடு நல்லா இருக்கு, பெரிய பெரிய ரோடா நம்ம போட்டு தள்ளியிருக்கோம். ஆனா ரோட்டை ஒட்டி உள் கிராமங்கள்ல வந்து எல்லாமே அவுட் ஆயிடுச்சு. அப்போ கிராம பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்தணும்னா அதுக்கு ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வை வேணும். அது பட்ஜெட்ல இல்லை என்பதுதான் எனது கருத்து. பெரிய முதலாளிகள் இப்போ ரோடு கான்ட்ராக்டர்கள் பயன்பெறுவாங்க. பெரிய பெரிய ரோடு போட்டு வச்சிருப்போம், பெரிய பெரிய பில்டிங் கட்டி வச்சிருப்போம். அதுல என்ன பயன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த நாட்டுல வந்து ஒரு வாழ வழி இல்லாதவங்க இன்னும் மோசமான நிலைமைக்கு தான் போயிருக்காங்க, போய்கொண்டு இருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டும் அதை நோக்கி தான் போகுது.
பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதற்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து bjp புறக்கணித்தது தான் காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அது அந்த கேள்வியை பற்றி உங்களுடைய பார்வை சார்.
அன்புமணி சொல்லியிருந்தாருங்க, நீங்க இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்திருந்தா பட்ஜெட் பட்ஜெட்ல தமிழ்நாடு பேர் இடம் பெற்றிருக்கோம்னு. அது தவறான பார்வை. என்ன காரணம்னா, அப்ப தமிழ்நாட்டுல இருந்து நம்ம ஜிஎஸ்டி வரி கொடுக்கவே இல்லையா? தமிழ்நாட்டுல இன்கம் டேக்ஸ் கட்டுறதே இல்லையா? தமிழ்நாட்டுல இருந்து மத்திய தொகுப்புக்கு நம்ம வரி பங்கீடே கிடையாதா?
அப்ப அதெல்லாம் வந்து அப்ப bjpக்கு சீட்டு கொடுத்தா தான் மாநிலங்களுக்கான பட்ஜெட் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கவா? bjpயை தொடர்ந்து புறக்கணிக்கிற மாநிலங்கள் நிறைய இருக்கு. புறக்கணிக்கலைன்னா என்ன, புறக்கணிக்கிறாங்கன்னா என்ன, bjpயோட சித்தாந்தம் இங்க எடுபடல. அன்புமணிக்கு bjp சித்தாந்தம் எடுபடுதா? அப்போ அவரு ஜாதிவாரி கணக்கெடுப்ப bjp நடத்திருமா? அது இன்னும் சொல்ல போனா இட ஒதுக்கீட்டுக்காகவே துவங்கப்பட்ட கட்சி வந்து பாமக. இடஒதுக்கீடை பத்தி bjp கொள்கை என்ன? முரண்பட்ட கூட்டணியில அவங்க தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்சஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரைட்டுங்களா? சென்சஸ் வந்து அதுலதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறது தமிழ்நாடு அரசு தீர்மானம். எனக்கு அந்த தீர்மானத்துல உடன்பாடு கிடையாது. ஏன்னா சர்வே எடுக்கிற உரிமை ஸ்டேட் உரிமைன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதை பத்திய ஒரு எந்த விதமான ப்ராமிஸும் வந்து bjp கொடுக்காது. காரணம், அவங்க வந்து இந்து மதம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஒட்டுமொத்த அமைப்பை தான் பார்ப்பாங்க. ஜாதி என்று வந்தா அது இந்து மத ஓட்டு வங்கியை பிளவுபடுத்தும். இதுதான் வந்து bjpயோட சித்தாந்தம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்குங்க, அதாவது மதராஸ் மாநிலமாக இருந்த போது நம்ம பழவேற்காடுல தான் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறுல முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தது. பலருக்கும் அது தெரியாது. பழவேற்காடு சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற ஊர், உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாத்துக்கும். கடலும் உப்பங்களிகளும் களிமுகமும் சேர்ந்த பகுதி. அங்க வந்து ஒரு டச்சுக்காரர், இந்த டச்சுக்காரர் வந்து ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து ஒரு பப்ளிஷ் பண்ணி அது வந்து நூலா கூட அவைலபிளா இருக்கு. அதுல இன்னென்ன ஜாதிகள் ஒரு இருபது இருபத்தஞ்சு ஜாதிகள் அதுல குறிப்பிட்டிருக்காரு. இன்னென்ன தொழில்கள், இத்தனை வீடு, இத்தனை குடிசை, இதுல வந்து இன்னென்ன ஜாதிகள் இருக்கு. இப்படியான ஒரு கணக்கெடுப்புங்க ஆயிரத்தி எண்ணூறுகள்லயே நம்ம அதுக்கு முன்னோடியா இருந்திருக்கோம். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா ஒரு குறிப்பிட்ட, அதாவது போட்டும் இல்லை வலையும் இல்லை, ஆனா பழங்குடி மக்கள் மீன் பிடிக்கிறாங்க. அங்க இருக்கிற பழங்குடி மக்கள் எப்படி மீன் பிடிச்சாங்க, எப்படி மீன் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்க நடந்து போறாங்க. நடந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த உப்பங்களிக்குள்ள நடந்து போகும்போது அவங்க காலடி அந்த தடம் பட்டு மண்ணு இலகுது. இலகுன மண்ணுல வந்து இது வந்து உட்காந்துக்குது, இறால் வந்து உட்காந்துக்குது. திருப்பி அதே பாதையில நடந்து வரும்போது காலடி தடம் எங்க இருக்கோ அங்க இருந்து இறாலெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஆயிரத்தி எண்ணூறுல பதிவு பண்ணியிருக்காங்க அதை. அந்த இறா அதுதான் அவங்களோட உணவு, அதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். இப்படி ஒரு ஜாதி இருக்கு. அதாவது ஜாதிக்கான தொழில்களையும் சேர்த்து வந்து அதுல பதிவாயிருக்கு. அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒண்ணு இருந்தால்தான் நீங்க வந்து பல நேரங்கள்ல எண்ணிக்கையை வந்து துல்லியமா கணிக்க முடியும். அப்போ bjpயை வலியுறுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறது யாரு? பாமக. ஏன்னா அது கூட்டணியில் இடம் பெற்றிருக்கு. bjp ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவிக்குதா தெரிவிக்கலையா? இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா அது ஆதரவு தெரிவிக்கலன்னு எடுத்துக்கிறோம். தமிழ்நாடு வந்து இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான மாநிலம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா bjp ரிஜெக்ட் பண்ண தானே செய்வாங்க. சித்தாந்தங்கள் அடிப்படையில் தானங்க ஓட்டு வங்கி உருவாகுது. bjpயை புறக்கணிக்கிறோம்னா bjp சித்தாந்தத்தை புறக்கணிக்கிறோம்னு அர்த்தம். அப்ப பாமக அந்த நிலைப்பாடு தான் எடுக்க போகுதுன்னா பாமகவும் புறக்கணிச்சிருவாங்களே.
தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்க வேண்டியது என்பது தமிழ்நாட்டு கட்சிகளின் கடமை. ஆந்திராவுக்காக குரல் கொடுக்க வேண்டியது ஆந்திர கட்சிகளின் கடமை. இப்போ அண்ணா திமுக திமுகவுக்கு எதிர்கொள்கையுடையது, ஆனாலும் அது பட்ஜெட்டை கண்டிச்சிருக்குல்ல, பட்ஜெட் புறக்கணிக்கப்பட்டிருக்குதுங்கிற ஒரு குரல் உங்க கொடுத்துருக்காங்கல்ல, அப்படியான குரலை டாக்டர் அன்புமணி கொடுத்துருக்கணுமே தவிர இருபத்தஞ்சு எம்பி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நிதி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்றது வந்து பெரிய தவறு. அப்படி பார்த்தா uttarpradesh எத்தனையோ எம்பி, bjp எம்பி நாற்பதோ என்னமோ வந்திருக்குங்க, அங்க என்ன நிதி கொடுத்துட்டாங்க uttarpradeshத்துக்கு? bjp ஆளுகிற மாநிலங்களுக்கும் சரியா கொடுக்கலையே, பேலன்ஸ்டா இல்லைங்கிறதானே இதுல பாயிண்ட். பட்ஜெட் வந்து சமச்சீரா இல்ல, நாட்டை காப்பாற்றுகிற பட்ஜெட் இல்ல, நாற்காலியை காப்பாற்றுகிற பட்ஜெட். அதுதானே இதோட விமர்சனமே, அதுதானே. பாமக அதுக்குள்ள போகாம இருபத்தஞ்சு எம்பி கொடுத்திருந்தா பட்ஜெட்ல உங்களுக்கு நிறைய ஒதுக்கீடு கிடைச்சிருக்குன்னு சொல்றது அது சரியான வாதம் இல்லை.
latest தகவலானாலும் சரி, வரலாற்று பூர்வமான தகவலானாலும் சரி, அது சிறப்பாக எப்பொழுதும் ஷாம் சார் வந்து மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கார். ரொம்ப நன்றி சார்.